Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லீகல் எஜுகேஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. அதாவது சட்டம் வந்து மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து வேல்யூ அப்டேட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வரும். நாங்கள் போடுற வீடியோ வந்து நீங்கள் பார்க்க முடியும். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்துட்ருக்கோம் சட்ட சம்மந்தமாக. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள், சோசியல் மீடியாஸ் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் வந்து சட்டம் வந்து அறிந்து கொள்வார்கள். நல்ல பயனுள்ள இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு வீடியோ நான் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபுல்லாக பாருங்கள். அந்த கண்டென்ட் ஃபுல்லாக பார்த்தா நல்லா வந்து உங்களுக்கு புரியும். அப்போ தான் புரியும். குறைவாக வந்து ஸ்கிப் பண்ணிலாம் பார்க்காதீங்க, முழுமையாக பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். அதாவது கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்க கொடுக்க வேண்டிய ஆவணங்கள், அதாவது கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு வந்து என்னென்ன ஆவணம் வந்து ச சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் வந்து நிறைய நம்ம ஒரு ஒம்பது சர்டிஃபிகேட்ஸ் வந்து அதுக்கு என்ன ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இப்போ வந்து எல்லாமே வந்து ஆன்லைனில் வந்துட்டு நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட ஆன்லைன் போர்ட்டலில் போய் அப்லோட் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். இப்போ என்னென்ன சான்றிதழ்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இருப்பிட சான்றிதழ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த இருப்பிட சான்றிதழுக்கு என்ன தேவைப்படுகிறது, அதாவது அந்த இருப்பிட சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த போர்ட்டலில் போய் அதுக்கு சம்மந்தமான போர்ட்டலில் போய் என்ன ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். இது நம்மளே பண்ணிக்கலாம், வெளியே கொடுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம அதை சொல்கிறோம். அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இருப்பிட சான்றிதழுக்கு வந்து விண்ணப்பதாரருடைய புகைப்படம் வந்து தேவைப்படும் ஒன்று. இன்னொன்று வந்து ஆதார் கார்டு வந்து தேவைப்படும் ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு. அடுத்தது பிறப்பு சான்று மற்றும் பள்ளி சான்று. இந்த ஐந்தும் வந்து தேவைப்படும் இருப்பிடச் சான்றிதழ் வந்து பெறுவதற்கு. சாதி சான்று வந்து பெறுவதற்கு என்னெல்லாம் வந்து தேவைப்படும், ச அதாவது ஆன்லைன் போர்ட்டலில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுவும் வந்து விண்ணப்பதாரரின் புகைப்படம் வந்து பதிவிட வேண்டும், ஆதார் அட்டை. அடுத்தது பார்த்தீங்கன்னா தந்தை சாதி சான்று அல்லது உடன் பிறந்தோருடைய சாதி சான்று என்ன, அடுத்து குடும்ப அட்டை, இதெல்லாம் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இது நம்ம வந்து சாதி சான்றிதழுக்காக நம்ம இதெல்லாம் வந்து சமர்ப்பித்து நீங்கள் சான்று சாதலை பெ பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வருமான சான்று பெறணும் அப்படின்னா வந்து என்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து சமர்ப்பித்து அந்த வருமான சான்றிதழை வாங்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது விண்ணப்பதாரரோட புகைப்படமும் இதுக்கு தேவைப்படும். என்ன அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா for salary personal salary slip, அது வந்து சேலரி சம்மந்தமாக அவர்கள் என்ன சம்பளம் வாங்கிறாரோ அது பர்சனலுடைய பர்சனல் சேலரி ஸ்லிப்பு. அதுக்கப்புறம் டேக்ஸ் பேயர்ஸாக இருந்தால் PAN card, income tax receipt, இதை வந்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா வருமான சான்றிதழ் வந்து உங்களுக்கு கிடைத்து விடும். அடுத்து வாரிசு சான்றிதழ் வந்து பெறணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் பெற வேணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெப்சைட்டில் விண்ணப்பதாரரின் புகைப்படம் வந்து வேணும், ஆதார் அட்டை கொடுக்கணும், அனைத்து வாரிசுகளின் ஆதார் அட்டை வந்து கொடுக்க வேண்டும். என்ன அதாவது வாரிசு சான்றிதழ்னா அனைத்து வா வாரிசுகளின் ஆதார் அட்டை வந்து கொடுக்க வேண்டும். இறந்தவர் பெயருள்ள குடும்ப அட்டை வந்து ஐடி கார்டு, அதாவது ஆதார், ஓட்டர், டிஎல் அது ஏதாவது ஒரு இது வந்து கொடுக்க வந்து தேவைப்படும். இறப்பு சான்று வந்து கொடுக்கணும். இதெல்லாம் வந்து வாரிசு சான்றிதழ் பெறுவதற்கு நம்ம வந்து அப்லோட் பண்ண வேண்டிய ஒரு டாக்குமெண்ட்ஸு. முதல் பட்டதாரி சான்று வந்து பெறுவதற்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கும்போது விண்ணப்பம் யார் விண்ணப்பம் செய்கிறாரோ அவரோட புகைப்படம், ஆதார் அட்டை, பிறப்புச் சான்று, பள்ளி மாற்றுச் சான்று அதாவது T C transfer certificate, S S L C higher secondary mark sheet இதெல்லாம் வந்து தேவைப்படும். உடன் பிறந்தோர் மற்றும் பெற்றோர் கல்வி சான்று இதெல்லாம் வந்து தேவைப்படும். இதெல்லாம் வந்து முதல் பட்டதாரி வந்து சான்றிதழ் வந்து பெறுவதற்கு தேவைப்படும். ஓபிசி சான்று பெறுவதற்கு, அதாவது ஓபிசி சான்று பெறுவதற்கு என்ன தேவைப்படும் ஒருவருக்கு அப்படின்னா விண்ணப்பம் யார் பண்ணுறாங்களோ அவருடைய புகைப்படம், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, ஜாதி சான்று, பெற்றோர் வருமான சான்று, அதாவது eight lakhs per in annual income அப்படிங்கிறது வந்து ஒரு இதாக இருக்குது, ஒரு வரமுறை அப்படிங்கிறது. இது வந்து எதுக்காகன்னா ஓபிசி சான்று பெறுவதற்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது முழு புலம் பட்டா மாறுதல். என்ன இதுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா கிரைய பத்திரம், நீங்கள் புதிதாக பதிந்திருக்கும் கிரைய பத்திரம், அதற்கு உண்டான மூலப்பத்திரம், அதற்கு முன்பான உள்ள பத்திரம் மூலப்பத்திரம், கணினி சிட்டா, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈசி என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் வில்லங்க சான்றிதழ், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி முழு புலம் பட்டா மாறுதல், அதாவது பட்டா மாறுதலுக்கு உண்டான இது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்த்தோம். உட்பிரிவு பட்டா மாறுதல் அதுக்கு என்ன டாக்குமெண்ட் தேவைப்படுகிறது அப்படின்னா கிரைய பத்திரம் தேவைப்படும். நம்ம ஒரு சொத்து வாங்கியிருக்கோம்னா அதனுடைய பத்திரம் வந்து தேவைப்படும். அடுத்தது மூலப்பத்திரம் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதற்கு முன்பாக உள்ள பத்திரம் வந்து மூலப்பத்திரம். கணினி சிட்டா வந்து தேவைப்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈசி என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டு வந்து தேவைப்படும், வில்லங்கச் சான்று. மனையுடைய வரைபடம், அதாவது டிராயிங் வந்து அதில் அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து உட்பிரிவு பட்டா மாறுதல் வந்து பெற்றுக்கொள்ளலாம். முதியோர் உதவித்தொகை பெறுவதற்கு என்ன வந்து தேவைப்படும் அப்படின்னு பார்க்கும் பொழுது விண்ணப்பதாரருடைய புகைப்படம் தேவைப்படும், ஆதார் அட்டை தேவைப்படும், குடும்ப அட்டை தேவைப்படும், வங்கி கணக்கு புத்தகம் வந்து அப்லோட் பண்ணணும், வங்கி கணக்குடைய இது இதெல்லாம் வந்து தேவைப்படும். இது இதெல்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி முதியோர் உதவித்தொகை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு உண்டான கால அவகாசம் பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் பண்ணால் எவ்வளோ நாளில் வரும்னா சான் சான்றிதழ்கள் அனைத்திற்கும் சான்றிதழ்கள், அதாவது சர்டிஃபிகேட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா பதினைந்து ப ஃபிஃப்டீன் டேஸ் வந்து எடுத்துக்கிடுவாங்க. அதை வெரிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் என்ன கேட்டிங்களோ அதை கொடுப்பாங்க. பட்டா மாறுதல் முழு புலத்திற்கு அப்படிங்கும் பொழுது அதுக்கும் பதினைந்து தினங்கள் தான் எடுத்துக்கொள்வார்கள். அதை வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. உட்பிரிவு இனத்திற்கு வந்து முப்பது தினங்களும், முதியோர் உதவித்தொகைக்கு ஒரு மாதம், அதாவது முப்பது தினங்களும் வந்து எடுத்துக்கொள்வார்கள். இஷ்யூ பண்ணுறதுக்கு நீங்கள் அப்லோட் பண்ணி அங்கே போர்ட்டலில் வந்து போய் அப்லோட் பண்ணி இதெல்லாம் பண்ணிங்கன்னா இத்தனை தினங்கள் எடுத்துக்கொள்வார்கள். இது பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரெக்குவயர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இதை அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சேனல் வந்து Value Updates, லீகல் எஜுகேஷன் மற்றும் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வேலிடான வேல்யூவான இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிறதுக்காக நம்ம சேனல் வச்சுருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளுடைய சேனலை வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ், குரூப்ஸ் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் வந்து பயன்பெறுவார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.